நேயர்களுக்கு வணக்கம். சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சாச்சு. இந்த சப்பாத்திக்கு தான் ஒரு சூப்பரான வீட்டில் இருக்கக்கூடிய இன்ஸ்டன்ட் பொருள் மாதிரி ஒரு கிரேவி பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? 2 Table spoon கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. கடுகு வெடித்ததும் கொஞ்சமாக சோம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ, ரொம்ப குட்டியாக கல்பாசி, எல்லாமே நல்லா செவந்துருச்சு. ஆனியன் ஆட் பண்ணிடலாம். 3 சைஸ் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். முதல்ல வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற மாதிரி சூப்பராக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா மினுமினுன்னு கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் சேர்த்துடலாம். நல்ல ஒரு பெரிய Table spoon அளவு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடலாம், பச்சை வாசனை போகிற வரைக்கும். நல்லா 3 பெரிய சைஸ் தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்து அதோட வதக்கிடலாம். வெங்காய தக்காளி ஓரளவுக்கு வெந்த பிறகு 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, 1.5 ஸ்பூன் சில்லி பவுடர், உங்களோட காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. உப்பும் தேவையான அளவு. மசாலா நல்லா மிக்ஸ் ஆன பிறகு 2 டம்ளர் தண்ணி இதில் சேர்த்துடலாம். இந்த இடத்துல காரம் உப்பு எல்லாமே டேஸ்ட் பண்ணிவிட்டு கொதி வந்ததும் மூடி போட்டு நீங்கள் கொதிக்க விட்டுருங்க. தக்காளி நல்லா மசிய வேகட்டும், அது பாட்டுக்கு கொதிக்கட்டும், அடுப்பு ஃபுல்லுலே இருக்கட்டும். கிரேவி நல்லா கொதிச்சுட்ருக்கு, அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. இந்த கேப்பில் நம்ம ஒரு வேலை பார்க்க போகிறோம். அது என்ன வேலைன்னு சொல்லுவோமா? முதல்ல ஆன் பண்ணிவிட்டு கரண்டி முட்டை தான் போட போகிறோம். நம்ம தேங்காய் எண்ணெயில் போடுவோம், வாசம் பிச்சுக்கும். இதில் உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி எதுவுமே வேண்டாம். கரண்டி முட்டை போட்டு போட்டு நம்ம அந்த குழம்புல தான் ஊற விட போகிறோம். ஸோ அது மட்டும் வேக வச்சு எடுத்துப்போம். கரண்டி முட்டையை பார்த்தீங்களா எவ்வளோ புஷ்ஷுன்னு வந்திருக்கு. பொதுவாக அந்த முட்டை ஸ்மெல் பிடிக்காதவங்களுக்கு அப்படின்னா இந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரும்பி சாப்பிட்ருவாங்கங்க. பச்சை முட்டையை உடச்சி ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி கொடுத்துருங்க. கிரேவி நல்லா தண்ணி வற்றிட்டு இந்த பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். என்னோடய ஃபேமிலியில் 5 பேர் கணக்கு, 4 முட்டை போட்டேன்னா இது லாஸ்ட் முட்டை. இந்த முட்டை நான் போட்டு எடுக்கிறதுக்கு உள்ளேயே கிரேவி ரெடி ஆகிட்டான். அப்போ இந்த கிரேவி எவ்வளோ சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். இந்த கரண்டி முட்டையில் நமக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஊற்றின அந்த 2 ஸ்பூன் ஆயில் தான், அடுத்து நான் ஆயில் போடவே கிடையாது. 5 முட்டையும் போட்டு எடுத்தாச்சு. 5 முட்டை போட்டு எடுத்தாச்சு. இந்த எல்லோ போர்ஷனை மட்டும் லைட்டாக கீறி விட்டுக்கோங்க. இப்போது இதை கிரேவிக்குள்ளே அப்படியே சேர்த்துடலாம். நமக்கு கிரேவி ரெடி ஆயாச்சு. முட்டையும் உள்ளே போட்டு நல்லா பிரட்டி விட்டுடலாம். இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் ஊறட்டும். கிரேவி நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லா உள்ளே போட்டு கோட் பண்ணியாச்சு. ஒரு 5 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு வச்சுருவோம். சட்டுன்னு ஒரு முட்டைக்கறி ரெசிபி வந்து ரெடி பண்ணிட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவோம், நலமுடன் இருப்போம். Thank you so much.